தமிழகத்தில் மத்திய நிதியமைச்சரை தனிப்பட்ட முறையில் குறிவைத்து திமுகவினரும் காங்கிரசாரும் தாக்கி வருவதாக பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் சிறு குறு தொழில் நிறுவனத்தினருடன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நடத்திய கலந்துரையாடலின் போது உணவுப் பொருட்களுக்கு விதிக்கப்படும் ஜிஎஸ்டி வரி குறித்து கோவை அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் கேள்வி எழுப்பியது சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்த நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் இந்த விவகாரத்தை சில சில கட்சி சார்பான ஊடகங்கள் தவறான செய்தி வெளியிட்டு வருவதாக கூறினார். மத்திய நிதியமைச்சரை திமுகவினரும் காங்கிரசாரும் தனிப்பட்ட முறையில் குறிவைத்து தாக்கி வருவதாக அவர் விமர்சித்தார்.
ஒரு பெண்மணி உயர்ந்த பொறுப்புல இருக்கிறாங்க, அவங்க இவங்க பண்ற தவறுகளை எல்லாம் பாராளுமன்றத்தில் பட்டியலிடுகிறார். இவங்க சொல்ற கேள்விகளுக்கெல்லாம் தமிழில் புரிந்து கொண்டு பதிலளிக்கிறார். இவங்க சொல்லக்கூடிய பொய்களை எல்லாம் டெல்லியிலே பார்லிமெண்டில் அவர் தோலுரித்து விடுகிறார். அப்படிங்கிற வைத்தறிச்சல்ல உடனே கொண்டு வந்து இதுக்கு ஒரு ஜாதி வர்ணம் பூசி தங்களோட வழக்கமான அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால உண்மையான சமூக நீதி அப்படின்னு சொன்னா எல்லா ஜாதிக்கும் சமமான மரியாதை கொடுக்கறது தான் சமூக நீதி. தங்களோட பாரம்பரியமான அரசியல், எந்த கேள்வி கேட்டாலும் கேள்வி கேட்டவங்கள உண்மைத்தன்மை இருக்குன்னா உடனே அவங்க ஜாதியை போய் பேச பேசுறது. இது தமிழ்நாட்டோட இவர்கள் இத்தனை வருடம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசியலுடைய ஒரு பாற்று. இதுதான் நடந்த விஷயம். அன்னபூர்ணா ஓனர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்களிடம் நேரடியாக நீங்க போய் நான் சொன்ன விஷயத்துல ஏதாவது பொய் இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.